Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது எப்போவுமே செய்கிற ரவா லட்டு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். செம்ம சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் இது சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் மெஷர்மெண்ட் கப் படி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது கூட முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக சேர்த்துடக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அந்த பாலோடைய ஏடு இருக்குது பார்த்தீங்களா, அதோடையே சேர்த்துக்கோங்க. லட்டு வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும் அந்த பாலோடைய ஏடெல்லாம் சேர்க்கும் போது. கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து இந்த மாதிரி ஸ்பூனால் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சில ரவை வந்து கொஞ்சமாக தாங்க பால் இழுக்கும், ஒரு சிலது வந்து அதிகமாக பால் இழுக்கும். ஒரு ஒரு கப் அளவுக்கு பால் மட்டும் நமக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு எக்ஸாக்டாக முக்கால் கப் அளவுக்கு பால் தான் இழுத்துச்சு. இதில் மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப இறுகலாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தளர்வாக தான் இருக்கணும். ஏன்னா ஊற ஊற அது நல்லா இறுகி போயிடும். இப்போ நாம் இதை தட்டை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்குள்ளே நாம் வந்து முந்திரி பருப்பெல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட வெறும் முந்திரி பருப்பு தான் இருக்குன்னா நீங்கள் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் வறுத்து சேர்த்துக்கலாம். நல்லா இது செவக்க வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. நம்ம கடைசியில் தான் இதை நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே நம்மளுடைய ரவையும் நல்லா ஊறி போயிருக்கும். எக்ஸாக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா ஊறி போயிருக்கு பாருங்கள். கையில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரணுங்க. இப்போ நாம் இதை ரெண்டு நிமிஷம் நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அதே பதத்தில் தாங்க இருக்கும். நமக்கு கையில் ஒட்டாமல் இருக்கணும். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மறுபடியும் இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், கையில் ஒட்டவே கூடாது. சப்பாத்தி மாவு எப்படி இருக்கணுமோ டைட்டாக அதே மாதிரி தான் இருக்கணும். மாவு கொஞ்சம் தளர்வாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கொஞ்சமாக ரவையை சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இதே அளவுக்கு தான் இருக்கும். இப்போ மாவை வந்து ரெண்டாக்கிட்டு மிச்சம் இருக்கிற மாவை தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் கீழே வந்து ஒட்டாமல் வரும். இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த மாவை ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ நாம் பூரிக்கட்டையை வச்சு திரட்டிக்கலாங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் திக்னஸில் இதை நீங்கள் திரட்டிக்கோங்க. மாவு கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு சப்பாத்தி எப்படி உருட்டுவீங்களோ அதே அளவுக்கு அழகாக உருட்டை வந்துருங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு மீடியம் திக்னஸில் இதை நம்ம திரட்டிக்கணும். இப்போ தவா நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த ரவா சப்பாத்தியை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒவ்வொரு சைடும் குக் பண்ணுங்கள். ஒரு சைடு ரெண்டு நிமிஷம், திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷன்றது டோட்டலாக நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் இதை குக் பண்ணணும். கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இப்போ நாம் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுருங்க. மறுபடியும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ரெண்டு நிமிஷம் இந்த சைடு ரெண்டு நிமிஷம், திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்துடும். இப்போ நாம் இதை வெளியில் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். மிச்சம் இருக்கிற மாவையும் திரட்டி இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணுங்க, அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாதுங்க, ஏன்னா மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அப்புறம் குழ குழன்னு ஆகிடும். இது நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகள் ஆக்கிக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் அரைக்கும் போகிறதுக்கு வாட்டமாக இருக்கும் நமக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வச்சுருந்த இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. இதை வந்து நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டு தாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் டேரெக்டாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப மாவு மாதிரி ஆகிடும். பல்ஸ் மோடில் போட்டு நல்லா இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், நம்ம ரவையாக எடுத்தோம். இப்போ கடைசியில் அதே ரவையாகவே நமக்கு கிடச்சிடுச்சு பாருங்கள். ரவை ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்ததோ அதே அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப பவுடராகவும் ஆக்கிடக்கூடாது. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப்பு கரெக்டாக இருக்கும். கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு இதையும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிருக்கணும். இதை நம்ம எடுத்து வச்சிருந்த ரவையில் இதை சேர்த்துக்கலாம். இது கூட நாம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் பொடின்னு சொல்லுவாங்க. இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சேர்க்கும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்து நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. அந்த நெய்யோடையே சேர்த்துருங்க, அப்போ தான் பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கையால் இதை நல்லா ஒரு நிமிஷம் பிசைஞ்சிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த தண்ணியோ நெய்யோ பாலோ எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா அந்த ரவையிலேயே ஈரப்பதம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நிமிஷம் நீங்கள் பிசைய பிசைய அந்த ரவையில் இருக்கிற ஈரப்பதம் அப்படியே வெளியில் வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நீங்கள் கொஞ்சமாக மாவை எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லட்டுவாக பிடிச்சிக்கோங்க. சின்னதாக பெருசாக நீங்கள் எப்படி வேணாலும் லட்டுவை பிடிச்சிக்கலாங்க. இதே மாதிரி எல்லா லட்டுவும் பிடிச்சி வைங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம்னாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.